கும்பகோணத்தில் மதுபோதையில் ஓடும் பேருந்தில் நடத்துனர் மீது சரமாரி தாக்குதல் நடத்திய வாலிபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் திக் திக் சிசிடிவி வெளியாகியுள்ள நிலையில் நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம்.
காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து 2 தினங்களுக்கு முன்பு இரவு 9:30 மணிக்கு தஞ்சாவூருக்கு புறப்பட்ட தனியார் பேருந்தில் மதுபோதையில் ஏறிய 4 பேர் பெண்கள் இருக்கைக்கு பின்னால் அமர்ந்து தகாத வார்த்தைகள் பேசியுள்ளனர். இதனையடுத்து அவர்களை நடத்துனர் விகாஸ் வேறு இருக்கைக்கு சென்று அமருமாறு கூறியுள்ளார். அப்போது இடத்தை மாற்றி அமர முடியாது என நடத்துனரிடம் மதுபோதையில் இருந்த வாலிபர்கள் தெரிவித்துள்ளனர். உடனே நடத்துனர் பேருந்தை விட்டு கீழே இறங்குமாறு தோளில் கை வைத்து கூறியுள்ளார். இதற்கு அந்த வாலிபர்களில் ஒருவர் எங்கள் மீதே கை வைக்கிறாயா என்று கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அந்த வாக்குவாதம் கைகலப்பாக மாறி நடத்துனரை 4 பேரில் 3 பேர் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த நடத்துனர் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். பின்னர் இதுகுறித்து கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்தில் நடத்துனர் விகாஸ் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் பேருந்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் நடத்துனரை போதையில் தாக்கிய உதயச்சந்திரன், ஜனச்சந்திரன், தமிழ்நேசன் ஆகிய 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 3 பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்கள் மூவரும் கும்பகோணம் அருகே உள்ள சாக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.